Hello friends, I am Prakash from T N P S C Online Academy. நம்ம T N P S C Online Academy V A O மற்றும் Group four தேர்வுக்கான பொது தமிழ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரையில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது தமிழ் நியூ சமச்சீர் புக்கிலேருந்து எல்லாமே டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது டெஸ்ட்டு. ஸோ இது சிக்ஸ்த்து நியூ தமிழ் புக்கிலேருந்து டுவெல்த்து நியூ தமிழ் புக்கு வரை கம்பைனடு மார்க் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணோம். ஸோ அதுக்கான ஆன்சர் கீ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் என்னுடைய T N P S C Online Academy பொது தமிழ் TEST BATCH வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக இது வரைக்கும் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸு டெஸ்ட்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே very very important. Tenth, eleventh, twelfth, so சிக்ஸ்த்துலேருந்து ninth. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லா லெசனுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு நியூ புக்கு. ஸோ அதனுடைய கம்பைனடு டெஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு ஃபிஃப்டி கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து இந்த பார்ட்டு ஒன் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பேலன்ஸ் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணி வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். ஸோ நீங்கள் அதை வந்து கண்டினியூவாக பார்த்துக்கலாம். முதல் கொஸ்டின், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்திராவிட மொழி என பெயரிட்டவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிரான்சிஸ் எல்லிஸ். ஒன்றாவது கொஸ்டினுக்கான answer option C Francis Ellis. இரண்டாவது கொஸ்டின், மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B William Jones. Answer option B William Jones. மூன்றாவது கொஸ்டின், திருக்குறள் தஞ்சை ஞானப்பிரகாசர் அவர்களால் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறள் தஞ்சை ஞானப்பிரகாசர் அவர்களால் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு.
நான்காவது கொஸ்டின், வளவன் ஏவா வானூர்தி பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? வளவன் ஏவா வானூர்தி பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Purananuru. Answer option C Purananuru. ஐந்தாவது கொஸ்டின், தமிழ் வடமொழியின் மகளன்று தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? Answer option C Caldwell. Tamil வடமொழியின் மகளன்று தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கால்டுவெல். ஆறாவது கொஸ்டின், வெந்திரலான் பெருந்த சனைக்கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின் என்றான் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? வெந்திரலான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின் என்றான் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Seevaka Chintamani. Answer option A Seevaka Chintamani. ஏழாவது கொஸ்டின், திராவிட மொழிகளின் எண்ணு பெயர்கள் பொருத்துக. திராவிட மொழிகளின் எண் பெயர்கள் பொருத்துக. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. மூன்று என்பது தமிழ், மூணு என்பது மலையாளம், மூடு என்பது தெலுங்கு, மூறு என்பது கன்னடம். ஸோ ஏழாவது கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், கவிராஜ மார்க்கம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கிய நூலாகும்? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கவிராஜ மார்க்கம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கண நூலாகும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கன்னடம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கன்னடம். ஒன்பதாவது கொஸ்டின், இஸ்ரோவின் தலைவர் சிவன் அவர்கள் கண்டுபிடித்த முதல் செயலி எது? இஸ்ரோவின் தலைவர் சிவன் அவர்கள் கண்டுபிடித்த முதல் செயலி எது? Answer option A Sitara. Answer option A Sitara. பத்தாவது கொஸ்டின், உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் நாள் அல்லது தினம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிப்ரவரி இருபத்தொன்று. உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் தினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்று. Answer option D. So பதினோராவது ஒரு பொறுத்துக.
ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. லான்ச் வெஹிக்கிள்னா ஏவூர்தி, மிசில்னா ஏவுகணை, டவுன்லோட்னா பதிவிறக்கம், வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம். ஸோ அப்போ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஆந்திர பாஷா பூஷணம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கண நூலாகும்? ஆந்திர பாஷா பூஷணம் என்பது எந்த திராவிட மொழி இலக்கண நூலாகும்? Answer option B Telugu. Answer option B Telugu. பதிமூன்றாவது கொஸ்டின், தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணையாக நின்றவர் யார்? தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணையாக நின்றவர் யார்? Answer option B Moovalur Ramamirtham Ammaiyar. Answer option B Moovalur Ramamirtham Ammaiyar. பதினான்காவது கொஸ்டின், இனிமையும் இனிமையும் நீர்மையும் தமிழெனில் ஆகும். ஸோ இந்த பாடல் ஒரு இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிங்கள நிகண்டு. இனிமையும் இனிமையும் நீர்மையும் தமிழனேல் ஆகும். ஸோ பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிங்கள நிகண்டு. பதினைந்தாவது கொஸ்டின், குழந்தை திருமண தடுப்புச் சட்டமான சாரதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? குழந்தை திருமண தடுப்பு சாரதா சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது. பதினாறாவது கொஸ்டின், முத்திக்கனி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருவகம். முத்திக்கனி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருவகம். பதினேழாவது கொஸ்டின், வாயில் இலக்கியம் சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? வாயில் இலக்கியம் சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தூது. ஆன்சர் ஆப்ஷன் பி தூது. பதினெட்டாவது கொஸ்டின், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார்? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Abraham Lincoln. Answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆப்ரஹாம் லிங்கன்.
பத்தொன்பதாவது கொஸ்டின், மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை என்பது யாருடைய பொன்மொழிகள்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை என்பது யாருடைய பொன்மொழிகள்? ஆன்சர் ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. இருபதாவது கொஸ்டின், மாளிகைகளில் பல சிற்பங்கள் சுண்ணாம்பு கலவை, ஸோ அதாவது கதை சிற்பங்கள்னு சொல்லுவாங்க, இருந்ததை எந்த நூலில் அறிய முடிகிறது? Answer option B Manimekalai. Answer option B Manimekalai. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C John Pennycuick. Answer option C John Pennycuick. இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், இந்தியாவை மொழிகளின் காட்சிச்சாலை என்று கூறியவர் யார்? ஆன்சர் ச அகத்தியலிங்கம். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ச அகத்தியலிங்கம். இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option C Caldwell. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option C Caldwell. இருபத்தி நான்காவது கொஸ்டின், கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Sir Arthur Cotton. Sir Arthur Cotton. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொறுத்துக. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ ஆன்சர் பாருங்கள், மேட்ச் பண்ணுறேன். அழகின் சிரிப்பு எழுதிய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் எழுதிய ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் என்னும் நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள், ஸோ இதை எழுதியவர் வே இறையன்பு. ஸோ அப்போ இருபத்தி ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இருபத்தி ஆறாவது வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை எந்த நூல் பதிவு செய்துள்ளது? எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை எந்த நூல் பதிவு செய்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D Kannudaiamman Pallu. Answer option D Kannudaiamman Pallu.
இருபத்தி ஏழாவது கொஸ்டின், கீழ்காணும் எந்த சித்திரத்தில் காளை போர் குறித்து இடம்பெற்றுள்ளது? கீழ்காணும் எந்த சித்திரத்தில் காளை போர் குறித்து இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெனியாசன். ஸோ இவர் எழுதிய ஒரு சித்திரத்தில் தான் காளை போர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இது எந்த நாட்டு ஓவியன்னு பார்த்தீங்கன்னா எகிப்து. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியங்கள் எங்கு உள்ளது? மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D Karikkaiyur. Answer option D Karikkaiyur. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எங்கு நடைபெற்ற அகழ் ஆய்வின் போது முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்கு நடைபெற்ற அகழ் ஆய்வின் போது முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன? Answer option C Arikamedu. Answer option C Arikamedu. So நண்பர்கள், நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விரும்பினா T N P S C online academy YouTube channel பாருங்கள். அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளே ஆகுது பாருங்கள், triple nine four nine seven nine triple three. So இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் பண்ணலாம் அல்லது வாய்ஸ் மெ வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணலாம். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விரும்புகிற நண்பர்கள் என்னுடைய WhatsApp number triple nine four nine seven nine triple த்ரீக்கு மெசேஜ் வந்து எஸ்எம்எஸோ அல்ல வாய்ஸ் மெசேஜோ சென்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அடுத்த கொஸ்டின், முப்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் வல்லினம் மிகும் இடம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரி. ஆன்சர் அனைத்தும் சரி. முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், சாணம் யாருடைய சிறுகதை தொகுப்பு? சாணம் யாருடைய சிறுகதை தொகுப்பு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மு மேத்தா. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மு மேத்தா. சாரி, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கந்தர்வன். சாரி, சாணம் யாருடைய சிறுகதை தொகுப்புனா option B Gandharvan. Answer option B Gandharvan. முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், தமிழ் திரமிழ திராவிட திராவிட என்று தோன்றியதாக கூறியவர் யார்? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஈரஸ் பாதிரியார். தமிழ் திரமிழ திராவிட திராவிட என்று தோன்றியதாக கூறியவர் யார்? ஆன்சர் ஈரஸ் பாதிரியார்.
முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Dhillon. Answer option C Dhillon. முப்பத்தி நான்காவது கொஸ்டின், சமத்துவத்திற்கு போராடுவது மிக சிறந்த நற்குணமாகும், இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள். இவை யாருடைய பொன்மொழிகள்? சமத்துவத்திற்கு போராடுவது மிக சிறந்த நன்குணமாகும், இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள். இவை யாருடைய பொன்மொழிகள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Netaji. Answer option C Netaji. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவம் மணிப்பூர் பகுதியில் ஸோ அது பார்த்தீங்கன்னா மொய்ராங் எந்த ஆண்டு மூவண்ண கொடியை ஏற்றியது? ஆன்சர் மார்ச் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இந்திய தேசிய இராணுவம் மணிப்பூர் பகுதியில் ஸோ எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா மொய்ராங் எந்த ஆண்டு மூவண்ண கொடியை ஏற்றியது? ஸோ இது பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மார்ச் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னோட்டமாக இந்த நூலை இயற்றினார். So answer option C Nariviruttam. Thiruthakka Thevar Seevaka Chintamani பாடுவதற்கு முன்னோட்டமாக இந்த நூலை இயற்றினார். ஆன்சர் ஆப்ஷன் சி நரிவிருத்தம். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஸோ பொறுத்துக. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ வகுப்பறை சிரித்தது, இது பார்த்தீங்கன்னா இடவாகு பெயர். கார் அறுத்தான் காலவாகு பெயர். ஒன்று பெற்றால் ஒளிமயம் எண்ணலை ஆகு பெயர். அரை லிட்டர் வாங்கு முகத்தல் அளவை ஆகு பெயர். ஸோ அப்போ முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் சரி. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், புத்துலக தொலைநோக்காளர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Periyar. புத்துலக தொலைநோக்காளர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Periyar. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தமிழக அரசின் பரிசினை பெற்ற குற்றம் பார்க்கில் என்ற சிறுகதை தொகுப்பு யாருடையது? தமிழக அரசின் பரிசு பெற்ற குற்றம் பார்க்கில் என்ற சிறுகதை தொகுப்பு யாருடையது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சு சமுத்திரம். ஆன்சர் சு சமுத்திரம். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர்.
நாற்பதாவது கொஸ்டின், எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்னும் பட்டம் வழங்கியது? எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்னும் பட்டம் வழங்கியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. எந்த ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்னும் பட்டம் வழங்கியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சிறுபஞ்ச மூலம் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள வேர் எது? கீழ்கண்டவற்றுள் சிறுபஞ்ச மூலம் நூலில் குறிப்பிட்டுள்ள வேர் எது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ என்னென்ன வேர்னு பாருங்கள். கண்டங்கத்திரி, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுவழுதுளை, நெருஞ்சி. ஸோ இவை அனைத்துமே சிறுபஞ்ச நூலத்தில் குறிப்பிடப்படும் வேர்கள். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், லைன்ஸுக்கு பலி என்பது யாருடைய முதல் சிறுகதை? லைன்ஸுக்கு பலி என்பது யாருடைய முதல் சிறுகதை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. ஸோ நண்பர்கள் வந்து என்னோடய TNPSC ONLINE ACADEMY நடைபெறும் தமிழ் TEST BATCH join பண்ண விரும்பினா ஸோ கீழே வந்து நோட் பண்ணியிருக்கிற WhatsApp number triple nine four nine seven nine triple three. So இந்த எண்ணுக்கு வந்து எஸ்எம்எஸோ அல்லது வாய்ஸ் மெசேஜோ அனுப்பிச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவேன். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின், காய்முன் நிறை வருவது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கலித்தளை. காய்முன் நிறை வருவது ஆன்சர் ஆப்ஷன் டி கலித்தளை. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை மற்றும் எழுத்தாளர்கள் யார் என்பதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ அனைத்துமே வந்து சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. ஸோ நாலு அஞ்சு மட்டும் மாற்றி வந்து பொருத்திருக்காங்க. ஸோ ஆன்சர் கரெக்டாக பார்க்கலாம். அன்பளிப்பு இந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் எழுத்தாளர் கு அழகிரிசாமி.
முதல் இரவு வரும். ஸோ இதுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் ஆதவன். அப்பாவின் சிநேகிதர். ஸோ இந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் அசோகமித்ரன். மின்சாரப்பூ. ஸோ இதற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொன்னுசாமி. சூடியப்பூ சூடற்க. ஸோ இதற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் நாஞ்சில் நடான். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மு மேத்தா. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி மு மேத்தா. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், யார் திருக்குறளை பற்றி கூறும்போது இத்தகைய உயர்ந்த கொள்கை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என்று கூறினார்? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இதற்கான answer option D Albert Schweitzer. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான answer option D Albert Schweitzer. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு யாருடைய பொன்மொழி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணா. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு யாருடைய பொன்மொழி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணாதுரை. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தமிழ் புலவரை போலவே ரோம சிந்தனையாளர்கள் கொண்ட கொள்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்றே உலகம். தமிழ் புலவரை போலவே ரோம சிந்தனையாளர்கள் கொண்ட கொள்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்றே உலகம். ஸோ இந்த வீடியோவுடைய லாஸ்ட்டு கொஸ்டின், அதற்கான ஆன்சர். ஸோ இது ஒரு பொறுத்துக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் என்பது அற இலக்கியம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு, இது பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம். சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா காப்பிய இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். ஸோ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ தான் பார்த்துருக்கோம். நம்ம T N P S C online academy group four மற்றும் V A O தேர்வுக்கான தமிழ் TEST BATCH வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கான நியூ புக்கிலேருந்து டூ டூ ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கான மார்க் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணோம். ஸோ அதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பேலன்ஸ் உள்ள ஆன்சர் கீ ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோவில் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பமுள்ள நண்பர்கள் என்னுடைய T N P S C online அகாடமியில் நடத்துகிற இந்த தேர்வில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே வந்து ஆல்ரெடி டெஸ்ட்டு போயிட்டு இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரான triple nine four nine seven nine triple three so இந்த எண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ என்னுடைய T N P S C online academy subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற ஆல் நோட்டிஃபிகேஷனை வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Okay, thank you friends.